Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேச போகிற டாபிக் எதை பற்றி? sanathanadharmam சொல்லப்படுற நான்கு வகையான மனித குல பிரிவினர்கள் யார் யார்? ஸோ நாம் எந்த குலத்தில் இருக்கோம், ஆன்மீக ரீதியாக ஸ்பிரிச்சுவல் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நாம் இதை எப்படி அணுகணும், ஜாதிகள் அப்படின்றது எப்படி தோன்றுச்சு, இந்த பிரிவுகள் எல்லாமே தொழில்கள் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுச்சா, குணங்கள் அடிப்படையிலா, இல்லை பிறப்பிலேயே அவர்கள் வந்து இப்படி பிரிக்கப்பட்ட அப்படின்றத பற்றியும் தான் ரொம்ப டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆர்களா?
ஸோ இதை கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்கள். சமுதாயத்தை பற்றின ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்குள்ளே ஏற்படும். ஸோ இதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
சனாதன தர்மப்படி வர்ணாசிரம கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்களே, அதன்படி மனித குலத்தை நான்கு பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இப்படி நான்கு பிரிவுகளாக பிரித்தது யாரு? பகவான் ஸ்ரீ krishna. அதாவது அந்த கடவுளே மனித குலத்தை நான்கு பிரிவுகளா பிரிச்சு வகுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அது என்னென்ன பிரிவுகள்? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். ஓகேவா? நான்கு வகையான பிரிவுகள். இந்த நான்கு வகையான பிரிவுகளும் எதை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டது அப்படின்னா, முக்கியமா தொழில்கள். இதுல பிராமணர்கள்னா யாரு? பிரம்மத்தை அறிந்தவர்கள், வேதங்கள் உபனிஷங்கள் கற்றவர்கள், வேத நூட்கள் அறிந்தவர்கள், அந்த இறைநிலையை உணர்ந்தவர்கள் தான் பிராமணர்கள். உணர்ற ஆன்மீக பாதையில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிராமணர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சத்திரியர்கள்னா யாரு? சத்திரியர்கள்னா ஆட்சியாளர்கள், மக்களோட நல்வழிக்காக பாடுபடுறவங்க தான் சத்திரியர்கள். இப்ப இருக்கிற ஒரு நம் அரசியல்வாதியை கூட நாம் எடுத்துக்கலாம். ஒரு ஆளும் பதவியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சத்திரியர்கள். வைசியர்கள் அப்படின்னா அவங்க வந்து பிஸ்னஸ்மேன். இப்போ நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிஸ்னஸ் பண்றவங்க, வியாபாரிகள் எல்லாருமே வந்து வைசியர்கள். ஸோ இவங்க அந்த தொழிலில் அவங்க ஒரு சிறந்த தேர்ந்தவங்களா இருப்பாங்க. அந்த தொழில் விஷயமான எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்க சொல்லி கொடுத்து தான் வந்து இந்த தொழிலாளர்கள் அந்த விஷயங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாதான் அவங்க பண்ண முடியும் அப்படி. ஸோ அவங்கெல்லாம் வந்து வைசியர்கள். அடுத்து சூத்திரர்கள் அப்படின்றவங்க தான் வந்து இந்த தொழில் வைசியர்களுக்கு கீழே வேலை பார்த்து ஒரு விஷயத்த கத்துக்கிடுறாங்க இல்லையா, கத்துக்கிட்டு அவங்க தேர்ச்சி அடைந்து அவங்க அடுத்தடுத்த படிக்கு போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு லேர்னிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க தான் வந்து சூத்திரர்கள். வர்ணம் அப்படின்னா என்னன்னா செயல்கள், ஒரு ஒரு செயலுக்குமான ஒரு குணநலன்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வகையில இருக்கிற மனிதர்கள் எல்லாரும் ஒரு விதமான செயல் பண்றாங்க. அந்த செயல்னால அவங்களுக்கு ஒரு ஒரு மனநிலையோடு அவங்க வாழ்வாங்க. அந்த மனநிலை அவங்க உடல் நிலையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும், அவங்க சக்தி நிலையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அப்படி பார்த்தோம்னா இப்போ இவங்க எல்லாருமே பிறப்பிலே வந்து எல்லாருமே எடுத்த உடனே சூத்திரர்களா இல்ல வந்து பிராமணர்களா ஆயிர முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. அதான் உண்மை. ஒரு ஆத்மா மனித பிறப்பு எடுக்குது அப்படின்னா எடுத்த உடனே அவங்க வந்து சூத்திரர்களா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனித பிறப்புல எந்த ஒரு அனுபவமே அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ அவங்க கத்துக்கிட்டு தான் அடுத்த அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு போக முடியும், இந்த சமூக வாழ்க்கையிலையும் சரி ஆன்மீக உலகத்திலையும் சரி. அப்படி பார்த்தோம்னா மனிதனோட முதல் பிறப்பே வந்து சூத்திரனாதான் ஆரம்பிக்குது. ஸோ அவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் கற்று முன்னேறி முன்னேறி தேர்ச்சி அடைஞ்சு தேர்ச்சி அடைந்தா அடுத்தடுத்த லெவலுக்கு போறாங்க. அடுத்தடுத்த லெவல் என்னென்ன லெவல்? ஃபர்ஸ்ட் தொழிலாளராக இருந்து அடுத்து முதலாளியாகி அடுத்து ஆட்சியாளனாகி அடுத்து பிராமணனா. இப்போ இந்த நாலு ஸ்டேஜ்லையுமே இந்த சமூகம் வந்து என்ன சொல்லி கொடுக்க வருதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் உழைக்கணும், உழைச்சதுல நம்மளோட குடும்பத்தை சந்தோஷமா ஃபர்ஸ்ட் உழைக்கணும், உழை. இதுக்கு அடுத்த லெவல் என்ன? சரி நான் இதை கத்துக்கிட்டேன், அடுத்து என்ன ஆக போறேன்? தொழிலாளியா இருந்தேன், முதலாளியானே, அடுத்து வந்து ஒரு பெரிய ஆட்சியாளன், எனக்கு கீழே பல முதலாளிகள் இருக்கிற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் பண்றதா இருக்கட்டும். அடுத்து ஆட்சி அமைக்கணும், இந்த சமூகத்துக்கு இந்த நாட்டுக்கே நான் ஒரு நல் மக்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு ஆட்சியாளன் ஆகணும். அடுத்து பணம், பேர், புகழ், இது எல்லாமே கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன? இதெல்லாம் எப்படி கிடைச்சது? ஸோ அந்த இறைநிலை அப்படின்ற நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே போக போறேன் அப்படின்ற ஒரு சிந்தனையே ஏற்படும். ஸோ இது வந்து ஒரு படிநிலை அப்படின்னு சொல்லலாம். அப்போ சூத்திரனா இருக்கிறவனுக்கு வந்து இறைநிலை பத்தின ஒரு அறிவு இருக்காதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. நாம ஒரு ஒரு பர்சனோட ஒரு மனநிலை, அவன் என்ன உணர்வு நிலையில வாழ்றான், என்ன சக்தி நிலையில இருக்கான்றதை பொறுத்து தான் அவனோட வாழ்க்கை அமைதே தவிர, அவன் பிறப்பாலே தாழ்த்தப்பட்டவன், அவன் வந்து இவங்க உயர் ஜாதி, இவங்க கீழ் ஜாதி, இவங்களை நாம அடிமைப்படுத்துவோம், கொடுமைப்படுத்துவோம், நீ எனக்கு கீழே தான் இருக்கணுன்ற ஒரு ஆர்டர் போடுவோம் அப்படின்னு எங்கேயுமே இங்க சொல்லப்படலை. கேஜியில் ஒரு கிண்டர் கார்டன்ல ஒரு குழந்தை இருக்குன்னா அது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டோ செகண்ட் ஸ்டாண்டர்டோ போகுது அப்படின்னா அதுல தேர்ச்சி அடைஞ்சாதான் அடுத்த கிளாஸ்க்கு போக முடியும். அதே மாதிரிதான் நாம இந்த எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தான் அடுத்த லெவலுக்கு போயிருப்போம். கேட்காமலே எத்தனையோ பேர் வந்து தனக்கும் யூஸ் இல்லாம இந்த சமூகத்துக்கும் தன்னோட குடும்பத்துக்குமே யூஸ் இல்லாம கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அறியாமையில இருக்கிறாங்க. இப்ப எதுவுமே கத்துக்காம அறியாமையில இருக்கிறாங்கன்னா அது அவங்களோட தப்பு கிடையாது, அவங்களுடைய ஆன்மாவோட ஆஹ் முதிர்ச்சி லெவல். அவங்க இப்பதான் வந்து ஆஹ் கொஞ்சமான பிறவிகள் தான் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அனுபவங்கள் தான் மனித வாழ்க்கையில கிடைச்சிருக்கும். அதனாலதான் இப்படி அறியாமையில இருக்கிறாங்களே தவிர இது அவங்கள குத்த சொல்றதுக்கும் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு தான் இருக்கு. இப்ப சமூகத்துல எத்தனையோ சீரழிவுகள் நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா? ஆஹ் மதம், சமயம், மதம், jaathi, இந்த மாதிரியான வெறிகள் அப்படின்றது மனித குலத்துக்குள்ள ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்துது, சீரழிவுகள் அழிவுகளை ஏற்படுத்த தான் செய்யுது.
நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? இதுதான் உண்மை. ஸோ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்குள்ள அந்த தெளிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நாம அந்த தவறான பாதைக்கு போக மாட்டோம். அதோ இதை சக்தி நிலையில பார்த்தோம்னா சூத்திரர்களா இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க அவங்களுடைய சக்தி நிலை அப்படின்றது நம்ம உடம்புல ஏழு சக்கரங்கள் இருக்குன்னு பார்த்துருக்கோம். அதுல மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்றப்படுற முதல் சக்கரத்துலதான் அவங்க செயல்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு ஒரு சக்கரங்களா கடந்துதான் அவங்க சக்தி நிலையும் ஆஹ் கடந்து போகுது. ஒரு ஒரு சக்கரத்துல இருக்கும்போது ஒரு ஒருத்தரோட குணநலன்களும் மாறுபடுது. கீழ்நிலையிலே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து சூத்திரன்களா இருப்பாங்க. அப்படி இல்லை வந்துட்டு ஒரு சம்பாதிக்கணும், ஒரு பெரிய லெவல் போகணும், நான் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க வந்து யாரா இருப்பாங்க? பிஸ்னஸ் மேன், ஸோ வைசியர்களாக இருப்பாங்க. ஸோ அதையும் கடந்து நான் எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன், நான் வந்து அரசியலை நிற்கணும், என்னோட மைண்ட் செட்டுக்கு நான் மக்களை வழி நடத்துகிற அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஆஹ் சத்திரியர்களாக இருப்பாங்க. ஆட்சியாளர்கள், மன்னர்கள் காலத்துல அப்படித்தானே வாழ்ந்திருக்கோம். சேர சோழ பாண்டியர்கள் இவங்கெல்லாம் வந்து சத்திரியர்களா இருந்திருக்காங்க. எத்தனையோ கதைகள் சொல்லப்படுது. இப்போ சூத்திரனா இருக்கவன் பிராமணா ஆக பிராமணனா ஆக முடியாதா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இல்ல பிராமணனா இருக்கிறவன் சூத்திரனான அளவுக்கு மனநிலையோட கூட வாழலாம். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்போ வேணா எங்க வேணா அவங்க மனநிலையை பொறுத்து நடக்கலாம் இந்த மாற்றம் அப்படின்றது. நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? சத்திரியன் ஆயிட்டா இப்போ பிரம்மத்தை பத்தின ஒரு நாலேஜ், அதாவது வேற ஒன்றும் இல்லை, ஸ்பிரிச்சுவல் பாத், ஆன்மீக பாதையை ஒரு மனிதன் ஸ்டார்ட் பண்ணிட்டான், நான் எங்கிருந்து வந்தேன்னு அந்த மூலத்தை தேட ஆரம்பிச்சு அந்த பயணத்தை அவன் தொடங்கிட்டான் அப்படின்னாலே அவன் வந்து பிராமணன் ஆகிறதுக்கான தகுதி இருக்கு. அது ஆனா நாமளே சொல்லிக்க முடியாது, நான் ஒரு பிராமணன் அப்படின்னு சொல்லிக்க முடியாது. யார் ஒரு பிராமணன் யாரை சொல்லலாம்னா பெரிய பெரிய சித்தர்கள், மகான்கள், ஞானி அவங்கெல்லாம் இதை சொல்லிக்கணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பிரம்ம நிலையை அடைந்தவர்கள், இறைநிலையை உணர்ந்தவர்கள். பிரம்மத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன். பிராமணன் பூணூல் போட்டவங்க எல்லாரும் பிராமணர் ஆயிர முடியாது. அதே மாதிரி பூணூல் போட்டுக்கிட்டு சூத்திரனை நீ எனக்கு கீழே தானே அடிமை பண்றவங்களும் பிராமணர்கள் கிடையாது. ஸோ இது எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கணும். வந்து சூத்திரனா இருந்தனா உனக்கு ஒரு மனநிலை இருக்கும், இல்லை நீ வந்து வைசியனா இருந்தனா உனக்கு ஒரு மனநிலை இருக்கும். பிராமணனா இருந்த அப்படின்னா நீ எப்படி இருப்ப? உன்னையே நீ அறியறதுக்கான முயற்சியில தான் இருப்பே தவிர மற்றவங்களை வந்து நீ ஒரு பெருசாவே நினைச்சுக்க மாட்ட. இது என்னோட வாழ்க்கை பயணம், ஸோ இது என்னோட ஸ்பிரிச்சுவல் பாத் அப்படின்னு உன்னோட போக்குல நீ கரெக்டாக போயிட்டு இருப்ப. இப்போ நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த உலகமே வந்துட்டு ஒரு பாடசாலை. நாம இங்க வந்துட்டு ஆன்மீக முன்னேற்றத்துக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னா நாம அந்த செயலை மட்டும்தான் நாம பண்ணணும். நம்ம கரெக்டா அதை விட்டுட்டு வந்து ஜாதி மத பேதம் ஸோ இந்த பாகுபாடு இதை எல்லாமே வந்து தள்ளி வச்சுட்டு எல்லாருமே ஒரே ஆத்மாக்கள்லாம் ஒரே மூலத்துல இருந்தா வந்திருக்கோம். அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பல பல பிறவிகள் எடுத்து நம்மளுடைய கர்மாக்களை நாம கரிச்சு கழிச்சிட்டு இருக்கோம். சூத்திரர்களா இருக்கிறவர்களுக்கும் அடுத்தடுத்த பிறவிகள் எடுத்து அவங்க இறைநிலை அடைவதற்கான ஒரு பாதையும் தெரிய வரும். எல்லாருமே வந்து சு பிராமணர்களா ஆகத்தான் போறோம். யாருமே சூத்திரனாவும் இருக்க போறதில்ல, இல்லை வந்து வைசியனாகவும் இருக்க போகிறது இல்லை. இல்லை பிராமணனாக இருக்கிறவன் வந்து கரெக்டாக அந்த பிரம்மத்தை போய் அடைஞ்சாதான் அவனோட வழி, அவனோட பாதை அப்படின்றது ஃபுல்ஃபில் ஆகும், பிளிஸ்ஃபுல் ஆகுமே தவிர சூத்திரன் லெவலுக்கு வந்து கான்ட்ரவர்ஷியலான ஸ்பீச்சஸ்குள்ளே போகக்கூடாது அப்படின்றதான். நீ வந்து எனக்கு கீழே தான் அப்படின்ற ஒரு தன்மையில வாழக்கூடாது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் jaathi அப்படின்றது எதை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டுச்சு. சமயத்தை கடந்து சமயத்தை ஃபாலோ பண்றவங்க, இந்த கீழே இந்த தொழில்கள்லாம் பண்றவங்க பற்பல ஜாதிகள் பார்த்துட்டு இருக்கணும். இப்போ ஐயர்லேயே ஐயர், ஐயங்கார், சொந்த மாதிரியான பிரிவுகள் எல்லாமே இருக்கு. ஸோ இவங்களெல்லாமே தான் வந்து பிரம்மத்தை அறிந்தவர்களா அப்படின்னு சொல்ல முடியாது. தொழிலாளியா இருக்கிறவன் பிரம்மத்தை அறியலை அப்படின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு ஆலோசிச்சு பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்படிதான் வந்து மனித குலத்துல ஒரு பிரிவினை அப்படின்றது ஏற்பட்டுச்சு. இதை தவிர்க்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? நம்ம கரெக்டான பாத்து என்ன? ஸ்பிரிச்சுவல் பாத். அந்த பயணத்துல நம்ம பயணிச்சுட்டே இருக்கணும் அப்படின்றதான் இங்கே முக்கியமான விஷயமே. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.